இதை வந்து நெல் விதைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. 2 வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
Okay okay.
விவசாயிகள் அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இதில் தூரப்ப அந்த நெல் வந்து எங்கே பார்த்தாலும் ஏகமும் நிரந்தரமாக கிடக்கும்.
ஆ ஆ
இரண்டாவது வந்து சேத்துல விதைக்கிறப்ப ப்ரெஷரில் போய்ட்டு அடிக்கிறதுனால நெல் வந்து என்ன செய்யும்னா பதிமானமாக போய் மண்ணில் படிஞ்சிரும்.
ஆ. ஓ சரி. ஓ
படிஞ்சதுனால இப்போ நல்லா புடிமானமாக போய் நல்லா தூர் கட்டும். வந்து தூர் நல்லா கட்டுறதுனால நிரந்தரமாக நெல் விழுறதுனால விளைச்சல் வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓ
500 ரூபா வாங்கிட்டு இருக்கேன் ஏக்கருக்கு.
ஓ.
லாங்கிலலாம் போகிறதுனா எப்படி இருந்தாலும் ஒரு 5 ஏக்கரு 10 ஏக்கர் அப்படி இருந்தால் தான் அடிக்க முடியும்.
ஆ. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
இப்போ மருந்தடிக்கிற மாரி ஒரு ஸ்ப்ரேயரில் நெல் கொட்டினீங்க, அது எதுக்கு, எதனால அந்த இது என்ன மிஷின் இது?
ஆமாம், இது வந்து மருந்து அடிக்கிறதுக்காக போட்ட மிஷின் இது.
ஓ சரி.
இதை வந்து நிறைய இடத்துல விவசாயிகள்லாம் மருந்து அடிக்க முடியல, மருந்து போட முடியலைங்கிறதுனால சில கண்டிஷனால் இதை வந்து நெல் விதைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க.
ஆ. நெல் விதைக்க. ஓ சரி சரி.
நெல் விதைக்க நேரடி நெல் விதைப்புக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. இது நேரடி நெல் விதைப்புக்கு பயன்படுத்துகிறாங்க.
நேரடி நெல் விதைப்பு. ஓ சரிங்கண்ணா.
இந்த மிஷினை வந்து நான் ரெண்டு வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
விவசாயிகள் அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இதில் வந்து 20 கிலோவும் விதைச்சி கொடுக்குறேன், 30 கிலோவும் விதைச்சி கொடுக்குறேன்.
ஆ. ஓ சரி. அது என்ன கிலோ கணக்குனா இதில் அவ்வளோதான் கொட்ட முடியுங்களா?
இதில் வந்து ஒரு கேனில் வந்து 10 கிலோ ஒரு நடைக்கு கொட்டலாம்.
ஓ சரி.
ஒரு சில பேர் ஏக்கருக்கு 20 கிலோவும் அடிக்கிறாங்க.
20 கிலோ ஏக்கருக்கு போதும் விதை நெல்.
சில பேர் சில விவசாயி, ஒரு சில விவசாயி வந்து ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ அடிக்கிறாங்க, நெல் விதைக்கிறாங்க.
ஓ சரி. ஓ சரி. ஓ சரிங்க.
இந்த மிஷினை வந்து நான் வந்து அடித்து கொடுத்துட்ருக்கப்ப சில பேர் இடத்துல வந்து நான் இன்னும் நெல் கூடுதலாகவும் அடிக்கிறாங்க, அடித்து கொடுக்குறாங்க.
ஓ சரி. ஓகே. மகசூல் எப்படி இருக்கும் மற்ற?
மகசூல் வந்து எப்படி இருந்தாலும் ஏக்கருக்கு 35 மூட்டை, நல்ல பங்காக இருந்தால், சுமாரான பங்காக இருந்தால் 30 மூட்டை கம்மி இல்லாமல் ஆயுது.
ஆ சரி.
நல்ல தரமான பங்காக இருந்ததுன்னா 40 மூட்டை 45 மூட்டை விளையிற வயலும் இருக்குது.
ஓகே. இப்போ நாற்று நடுற முறை இருக்குது, அதுலேயும் மிஷின் வந்துடுச்சு. இந்த சில பேர் வந்து கையால் விதை தூவுறாங்க, இது வந்து மிஷின் வருது.
கையால்
இப்போ கைக்கும் விதை இதால் தூவுறதுக்கும் என்ன பெனிஃபிட்டு?
இப்போ வந்து கையால் தூவுறது வந்து எட்டின தூரத்துக்கு நெல் வந்து நிரந்தரமாக விழாது.
ஓ சரிங்க.
இதில் தூவுறப்ப அந்த நெல் வந்து எங்கே பார்த்தாலும் ஏகமும் நிரந்தரமாக கிடக்கும்.
ஆ ஆ
ஒன்று. இரண்டாவது வந்து சேத்துல விதைக்கிறப்ப அந்த காற்றோட ப்ரெஷரில் போய்ட்டு அடிக்கிறதுனால நெல் வந்து என்ன செய்யும்னா பதிமானமாக போய் மண்ணில் படிஞ்சிரும்.
ஆ. ஓ சரி. ஓ சரி சரி.
படிஞ்சதுனால தூர் கட்டுறப்ப அது என்ன செய்யணும்னா நல்லா அந்த வேர் நல்லா புடிமானமாக போய் நல்லா தூர் கட்டும்.
ம்.
கையால் அடிக்கிற இதில் வந்து நெல் வந்து படிமானம் படியாது.
ம். ஓ சரி சரி.
அதில் வந்து நெல் மேலே தெரியும், இதில் மேலே தெரியாது.
ஆ. ஓகே
அதனால் இது வந்து தூர் நல்லா கட்டுறதுனால நிரந்தரமாக நெல் விழுறதுனால விளைச்சல் வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ வந்து நெல் ஆனால் ஊற வச்சிடணும்.
ஆமாம், நெல்லை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு 6 மணி நேரம் ட்ரையாக இருக்கணும்.
ஓகே. இப்போ வந்து சேத்துலேயும் விதை விதைப்பீங்க, புழுதிலையும் இது பண்ணுவீங்க.
புழுதிலையும் விதைப்பேன்.
இதுக்கெல்லாம் என்ன சார்ஜ்?